அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். நம்ம ஊரில் இருக்கிற எத்தனையோ கோவில்களுக்கு சென்றிருப்போம். நமக்கு இன்பம் வரும்போதும் துன்பம் வரும்போதும் அந்த கடவுள்கிட்ட நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறதுக்காக நம்ம நினைத்த போதெல்லாம் கோவிலுக்கு சென்று வந்திருப்போம். ஆனால் உங்களுக்கு மறுபிறவியே இல்லை அப்படின்னு அந்த ஈசன் உங்களுடைய தலையில் எழுதி இருந்தால் மட்டும்தான் இந்த கோவிலுக்குள்ள உங்களால் அடி எடுத்து வைக்க முடியும். இல்லைன்னா யார் நினைத்தாலும் இந்த கோவிலுக்குள்ள நுழைய முடியாது. உலகத்திலேயே இந்த கோவிலுடைய கர்ப்ப கிரகம் மட்டும்தான் தேன் கலந்த சுண்ணாம்பினால கட்டப்பட்டிருக்கு. உண்மையாவே மனிதனுக்கு marupiravi உண்டா? ஏழேழு ஜென்மம் என்ற தத்துவங்கள் எல்லாம் உண்மைதானா அப்படின்னு பல கேள்விகளுக்கு இந்த வீடியோ மூலம் விடைய தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரிது அரிது மானிடனாய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு இன்றி பிறத்தல் அரிது. ஆயினும் இந்த அரிய பிறவியை விடுத்து பிறவாமை எனும் பெரும் பேரையை நாடுவது அரிது. அத்தகைய பேரின் நிலையை அருளும் திருநாகேஸ்வரத்தில் உள்ள தேப்பெருமாநல்லூர் திருக்கோயில். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து திருநாகேஸ்வரம் வழியாக சென்றால் 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தேப்பெருமாநல்லூரை அடையலாம். அந்த ஊர்ல அமைஞ்சிருக்கிற கோவில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. இது வேதாந்த நாயகி சமேத விஸ்வநாத சுவாமி திருக்கோயிலாகும். marupiravi இல்லாத மனிதர்களை கோவிலுக்கு வரவேற்கிறது இந்த திருத்தலம். பூமியில் மானிடராய் பிறந்து அனுபவிக்க வேண்டிய இன்ப துன்பங்களை எல்லாம் அனுபவித்து முடித்து பாவ கணக்குக்கும் புண்ணிய கணக்குக்கும் சரிசமமாகி கர்ம வினைகள் எதுவும் இல்லாத மானிடர்க்கே marupiravi கொடுக்காமல் மோட்சத்தை அளித்து இறைவன் ஆட்கொள்றாங்க. அப்படி கணக்குகள் தீர்ந்த மக்கள் மட்டுமே marupiravi இல்லாதவர்கள். marupiravi இல்லாதவர்கள் மட்டுமே இந்த திருக்கோவிலில் நுழைய முடியும். மற்ற யார் நினைத்தாலும் இந்த ஆலயத்திற்கு செல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு தடைகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. கோவிலுக்கு உள்ளே நுழையும் போது மட்டும் தடைகள் ஏற்படுவது கிடையாது. நாம கிளம்பி வரும்போதே பயணமே தடைப்பட்டு போகும் அப்படின்னு சொல்றாங்க. இதை வைத்தே நாம பாவ கணக்குகள் தீர்ந்ததா, இன்னும் பிறவிகள் எடுக்க போகிறோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதிகாசங்களின் மகாமுனியான அகத்தியருக்கே இந்த கோவிலுக்கு செல்ல முடியாம தடை ஏற்பட்டிருக்கு.
12 ஜோதிர்லிங்கங்களும் தரிசனம் கொடுத்த புண்ணிய ஸ்தலம் இது. 7 7 ஜன்மங்களில் புண்ணியம் செய்தவர்களும் marupiravi இல்லாதவர்களும் தான் இங்கு வந்து இந்த தல இறைவனை தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னு நாரதர் அகத்தியர்கிட்ட ஒரு முறை சொன்னார். இத்தல இறைவனின் மகிமையை அறிந்த அகத்திய மாமுனிவர் விஸ்வநாத சுவாமியை தரிசிக்க வந்தார். அகத்தியர் வருவதை அறிந்த சிவபெருமான் அகத்தியருக்கு marupiravi இருக்கு அப்படின்றதுனால அவரை இங்கு வராம தடுக்கிறதுக்கு முயற்சித்தார். அதனால மகரந்த மகரிஷியை அழைத்து அகத்தியரின் வருகையை தடுக்குமாறு கட்டளையிட்டார். இறைவனுடைய கட்டளையை ஏற்ற மகரந்த மகரிஷி அகத்தியர் மேற்கொண்டு கோவிலுக்குள் செல்ல முடியாமல் இருப்பதை தடுக்க மகரந்த பூக்களாக மாறி வழியை அடைத்து விட்டார். வழிமறைத்த மகரந்த மலர்களை ஞான திருஷ்டியில் பார்த்த அகத்தியர் அந்த மலர்களில் மகரந்த மகரிஷி இருப்பதை அறிஞ்சு, மகரிஷியே, நான் சுவாமியை தரிசிக்க வேண்டும், வழிவிடுங்கள் அப்படின்னு கேட்டாரு. மகரந்த மகரிஷி வழிவிட மறுக்கவே கோபமடைந்த அகத்தியர், பூ போன்று இருக்கும் உன் முகம் யாழி முகமாக மாறட்டும் அப்படின்னு சபிச்சிட்டாரு. அகத்தியருடைய சாபம் பழிக்க யாழி முகத்தோடு காட்சி தந்த மகரிஷி மாமுனிவர், இதனை நான் என் விருப்பப்படி செய்யவில்லை என்றும் இறைவனின் கட்டளைப்படிதான் தங்களை வழிமறித்தேன் என்றும் உங்களுக்கு marupiravi உள்ளதால் நீங்கள் இத்தல இறைவனை தரிசிக்க முடியாது என்று கூறி தன்னுடைய சாபத்துக்கு விமோச்சனம் கேட்டார். சாந்தமடைந்த அகத்தியர், மகரந்த ரிஷியே, நான் கொடுத்த சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற உலகத்தில் யாருமே பூஜை செய்யாத பொருட்களை கொண்டு இறைவனை பூஜை செய்தால் சாபம் நீங்கி மீண்டும் பழைய முகத்தினை அடைவீர் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டாரு. உடனே மகரந்த மகரிஷியும் தேப்பெருமாநல்லூர் விஸ்வநாத கோயிலுக்கு வந்து யாழி முகத்தோடு பூஜை செய்தார். இன்று ஒரு வகை மலரால பூஜை செய்தால் அடுத்த நாள் வேறு ஒரு மலரை கொண்டு பூஜை செய்வார். இப்படி 50 வருடங்கள் பூஜை செய்தார். ஒரு நாள் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் போது அவர் கழுத்திலிருந்து ருத்ராட்ச மாலை அறுந்து சுவாமியின் லிங்கத்தில் விழுந்தது. அப்போது இறைவன் ஜோதியாக ஜொலித்தார். இதனை கண்ட மகரந்த மகரிஷி, இதுவரை ருத்ராட்சத்தை கொண்டு யாருமே அர்ச்சனை செய்தது கிடையாது, ஆகையால் நாம் அதை கொண்டு அர்ச்சனை செய்வோம் என்று எண்ணி ஒரு முகத்தில் இருந்து 21 முகம் வரை அர்ச்சனை செய்தார். இதனால் ஈசனின் மனம் குளிர்ந்து காட்சி கொடுத்தார். அதோட மகரிஷி கிட்ட உங்களுக்கு வேண்டிய வரத்தை கேட்க சொன்னாரு. அப்போ மகரந்த மகரிஷி தன்னுடைய இருதய நரம்பை எடுத்து சுவாமியின் மேல் லிங்கமாக ரேகை போட்டார். அதன் பிறகு நான் எந்த நேரமாக இருந்தாலும் சிவ பூஜையை தவிர வேற எந்த பூஜையும் செய்ய மாட்டேன் என்று ஆத்மார்த்தமாக சொன்னார். ரிஷி தன் யாழி முகம் மாறி சாப விமோசனம் அடைந்தார். அதனால தான் இந்த தல இறைவனுக்கு ருத்ராட்ச கவசம் சாற்றப்பட்டு இருப்பதாக சொல்றாங்க. 22,000 ருத்ராட்ச மணிகளை கொண்டு ஆவுடை பாணம் நாகப்படம் அமைத்து கவசமிடப்படுது. ருத்ராட்ச கவசத்தை பிரதோஷம், சிவராத்திரி, மாத சிவராத்திரி மற்றும் சிவனுக்குரிய சிறப்பு நாட்கள்ல அணிவிக்கிறாங்க. இது மாதிரியான ருத்ராட்ச கவசம் அணிந்த மேனி உள்ள இறைவனை எங்கும் தரிசிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதோட தேப்பெருமாநல்லூர் சுவாமியை தரிசிக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வில்வத்தோடு ருத்ராட்சமும் வழங்கப்படுகிறது. இந்த திருக்கோவில் ரொம்பவும் பழமையானது. மற்ற கோவில்களுக்கும் இந்த கோவிலுக்கும் பல விதிகள் மாறுபட்டு காணப்படுது. இங்கு எழுந்தருளி இருக்கும் தெய்வங்கள் அனைத்துமே மாறுபட்ட கோலத்திலேயே காட்சி தருது. இந்த கோவிலுக்கு அவ்வளவு எளிதாக வந்துவிட முடியாது அப்படின்னும் விதி பயனே இந்த கோவிலுக்கு அழைத்து வரப்படும்னு சொல்றாங்க. இத்திருக்கோவிலின் மகா மண்டபத்திற்குள் தெற்கு திசை நோக்கி தனிச்சந்நிதியில் வேதாந்த நாயகி அம்மாள் வேறெங்கும் காண கிடைக்காத காட்சியாக வலது காலை எடுத்து வைத்து முன்னோக்கி வந்து நம்மோடு பேசுவது போல உதடுகள் குவிந்த நிலையில் அம்பாள் தோற்றத்தில் அருள் தருகிறாள். இந்த அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமைகளில் குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமண தடை நீங்கும் அப்படின்றது ஐதீகம். அதோடவே அம்பாள் சந்நிதிக்கு அருகில சாந்த பைரவர் அப்படின்னும் சிறிய உருவத்திலையும் மகா பைரவர் என்று பெரிய உருவிலும் ஒரே சந்நிதியில் இரண்டு பைரவர்கள் காட்சி தருகின்றனர். ஒரே கோவிலில் இரண்டு பைரவர் இருப்பதும் இங்கேதான். இந்த இரண்டு பைரவர் சந்நிதிக்கு பக்கத்துல சனி பகவான் காக்கை வாகனத்தோடு இடக்கையை வைத்தபடி ஒய்யாரமாக மேற்கு நோக்கி இறைவன் பார்த்த வண்ணம் காட்சி தராரு. சனி பகவான் ஏன் ஒய்யாரமா நிக்கிறாங்க அப்படின்றதுக்கு புராண விளக்கமும் சொல்றாங்க. இறைவன் ஈசனை சனி பகவான் பிடிப்பதற்கு நேரம் நெருங்கி விட்டதனால இப்படி ஒய்யாரமாய் காட்சி அளிக்கிறாரு. சனி பகவான் அம்பாளிடம், என் பணி சரியாக செய்வேன், நாளை காலை 7:15 நாளிகை பொழுதில் ஈசனை பிடிக்கப் போகிறேன் அப்படின்னு சொன்னாராம். அதன்படி அடுத்த நாள் ஈசனை பிடிக்க சனி பகவானும் வந்தார். அப்போது அம்பாள் ஈஸ்வரனை காப்பாற்ற பக்கத்தில் இருந்த அரச மரத்தின் பின்னால் ஒளிந்து கொள்ள சொன்னாங்க. ஈஸ்வரனும் அப்படியே செய்தார். சனி பகவான் அங்கு வந்து மரத்துக்கு அருகில இருக்கும் அம்பாளை பார்த்ததும் ஈஸ்வரன் இங்கேதான் இருக்காரு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாரு. அதன் பிறகு அரச மரத்தை பார்த்த வண்ணம் அங்கேயே நின்று விட்டாரு. சனி பகவான் சொன்ன 7:15 நாளிகை கழிந்ததும் அங்கிருந்து மெதுவாக நகர ஆரம்பித்தாரு சனி பகவான். அப்போது அம்பாள் சனி பகவானை பார்த்து, என்ன ஈஸ்வரனை பிடிக்க முடியாமல் தோல்வி அடைந்து திரும்ப செல்கிறாயா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு சனி பகவான், நான் வந்த வேளை வெற்றியோடு முடிந்தது. என் பார்வையில் ஈஸ்வரனை அரச மரத்தின் பின்புறம் ஒளிந்திருக்க 7.15 நாழிகை நேரமே நான் அவரை பிடித்திருந்த நேரம், அதுவும் உங்களுடைய ஒத்துழைப்பில் அப்படின்னு ஆணவத்தோட சொன்னாராம். சற்று ஒய்யாரமாக இடுப்பில் இடக்கையை வைத்த வண்ணம் அம்பாள் முன் நின்று சனி பகவான் சொல்வதை கேட்ட ஈஸ்வரன் அரச மரத்தின் பின்புறத்திலிருந்து கோபத்தோடு வெளிப்பட்டு மகா மந்திர பைரவர் அவதாரம் எடுத்து சனி பகவானை ரெண்டாக கிழிச்சிட்டார். இரண்டாக கிழிக்கப்பட்ட சனி பகவான் சிவபெருமானை நோக்கி, ஈஸ்வரா, தாங்கள் வகுத்து கொடுத்த சட்டப்படிதான் நான் இயங்குகிறேன். நான் இல்லையேல் பூலோகவாசிகள் தங்கள் விருப்பப்படி மிகுந்த ஆணவத்தோடு செயல்படுவர். இதனால் உலகில் ஆணவக்காரர்களும் அக்கிரமம் செய்பவர்களும் பெருகி விடுவார்கள். எனவே ஆணவத்தோடு நான் நடந்து கொண்டதற்காக மன்னித்து மீண்டும் முன்பு போல் செயல்பட அருள் புரிய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாரு. அவருடைய வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் இரு கூறான உடலை ஒன்று சேர்த்து அருள் புரிஞ்சாரு. இவ்வாறு ஆணவம் நீங்கிய இந்த சனி பகவானை வணங்கினால் சனி தோஷங்கள் விலகும் அப்படின்றது ஐதீகம். மகா மந்திர பைரவராக உக்கிரமாக காட்சி தந்த ஈஸ்வரனுக்கு 4 வேதங்களை சொல்லி அவர் கோபத்தை தணித்தாள் அம்பிகை. அம்பாளின் அருள் பார்வையால் கோபம் தணிந்து மீண்டும் சாந்த சொரூபியானார் ஈஸ்வரன். இதனால் அம்பாள் வேதாந்த நாயகி அப்படின்னு பேர் பெற்றாங்க. அந்த வேளையில் அங்கு வந்த நாரதர், நீங்கள் சனி பகவானை இரண்டாக கிழித்த பாவம் உங்களை பிடித்து கொண்டது. இனிமேல் நீங்கள் விஸ்வரூபம் எடுக்க இயலாது. எனவே நீங்கள் 12 ஜோதிர்லிங்கங்களை ஒரு சேர தரிசித்தால் அந்த பாவம் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே ஈஸ்வரனும் 12 ஜோதிர்லிங்கங்களை அழைத்து இந்த திருத்தலத்திற்கு வரவழைச்சாரு. இதனை கண்ட நாரதர், இவர்களில் ஒருவர் இங்கு வந்தாலும் எத்தகைய பாவங்களும் சாபங்களும் தோஷங்களும் நீங்கும். அப்படி இருக்க 12 பேரும் வந்து இறங்கியதால் இது மிக அதிசயமான கஷேத்திரம் அப்படின்னு போற்றப்பட்டார். 12 ஜோதிர்லிங்கமும் தரிசனம் கொடுத்த புண்ணிய தலம் இது அப்படின்றதுனால 7 7 ஜென்மங்களில் புண்ணியம் செய்தவர்களும் marupiravi இல்லாதவர்களும் தான் இங்கு வந்து தரிசிக்க முடியும் அப்படின்னு நாரதர் கூறவே, அதில் ஒரு ஜோதிர்லிங்கமான காசி விஸ்வநாதர் விசாலாட்சியோடு அங்கேயே தங்கிட்டார். அந்த சந்நிதி மகா மண்டபத்தில் தென்கிழக்கு மூலையில் அமைந்துள்ளது. எல்லா சிவன் கோவிலிலும் வழக்கம் போல் அமைந்திருக்கும் நந்திக்கு மாறாக வலது புறத்தில் இருக்கும் காது இல்லாமல் காட்சி தருது நந்தி. மகா மண்டபத்தில் இருந்து கிழக்கு வாசல் வழியாக வெளியே வந்தால் நந்தி பெருமான் காட்சி தரார். இதற்கு ஒரு வரலாற்று சான்றும் உள்ளது. பிரளய காலத்தில் உலகமே மூழ்கிய போது இந்த தலம் மட்டும் தண்ணீரில் மூழ்காமல் வெளியே தெரிந்தது. அப்போது பிரம்மா இந்த தளத்தில் இறங்கி பார்த்தார். அங்கே விஸ்வநாத சுவாமி எழுந்தருளி இருப்பதைக் கண்டு வழிபட்டார். ஈசன் அப்போது ஜோதிர்லிங்கமாய் காட்சி கொடுத்தார்.
இந்த நிலையில் பிரளயத்தில் சிக்கிக்கொண்ட நந்தி இறைவனை தேடி இத்தலத்திற்கு வேகமாக வந்தது. அப்போது கால் சறுக்கி ஒரு பக்கமாக விழுந்து விடவே அதன் வலது காது மடங்கி உள்நோக்கி சென்று விட்டது. இதனால் வருந்திய நந்தி இறைவனை நோக்கவே நந்தியின் உள்ள போக்கை அறிந்த இறைவன், நந்தியே வருந்தாதே, யார் ஒருவர் தங்கள் குறைகளை உன் வலது காது இருந்த பக்கம் சொல்கிறார்களோ அதனை நான் உடனே நிவர்த்தி செய்வேன் என்று ஆறுதல் சொன்னார். அதன்படி இந்த நந்தியின் வலது பக்கம் தாங்கள் குறைகளை கோரினால் அது நிவர்த்தியாகி விடுகிறது அப்படின்னு மக்களால் நம்பப்பட்டு வருது. ஆலயத்தின் தெற்கு பகுதியில் உள்ள சந்நிதியில் ஸ்ரீ தட்சணாமூர்த்தி காட்சி தராரு. இவர் சீடர்கள் யாருமின்றி காளை வாகனத்தில் அமர்ந்து நிருதி திசையை நோக்கி அருள்பாலிக்கிறார். இவரை அன்னதான தட்சணாமூர்த்தி அப்படின்னு அழைக்கிறாங்க. இவரை தரிசித்தால் சாபங்கள் நீங்கும், கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கலாம் அப்படின்னும் இவருக்கு தினமும் பழைய சோறு தான் படைக்கப்படுதுன்னு சொல்றாங்க. இவரை மனதார வழிபட்டால் பசித்த நேரத்தில் உணவு கிடைக்கும் அப்படின்றது மக்களுடைய ஐதீகம். இது மட்டும் இல்லாம இந்த திருக்கோவிலில் ராகு பகவானும் கேது பகவானும் ஒரே இடத்துல அருள் புரிகிறாங்க. வேறு எங்கேயும் இப்படி இருவரும் ஒன்றாக இணைந்து காட்சி தருவது கிடையாது. ஒரே இடத்தில் இருவரையும் வணங்கும்படி ஒற்றுமையோடு அருள் புரிகின்றனர். நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் மாறு திசையில் இருப்பதும் இங்குதான். இந்த கோவிலின் கர்ப்ப கிரகம் மட்டும் தேன் கலந்த சுண்ணாம்பால் கட்டப்பட்டது அப்படின்னு வரலாற்றுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவிலின் தலமரம் வன்னி. தல தீர்த்தமான பிரம்மா தீர்த்தம் கோவிலின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. தினமும் காலையில் சூரிய பகவான் தன் ஒளிக்கதிர்களை சிவலிங்கத்தின் மீது படரச் செய்து வழிபடுகிறார். இங்கு சூரிய கதிர்கள் 365 நாட்களும் சிவலிங்கத்தின் மீது பட்டுக்கொண்டே இருக்கும். இது இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பாகும். இன்னும் நம்ப முடியாத பல விஷயங்கள் இந்த கலியுக நாட்களில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. அந்த வகையில் கடந்த 2010ஆம் ஆண்டு சூரிய கிரகணத்தின் போது இங்குள்ள சிவபெருமானை தரிசிக்க வந்த நாகம் ஒன்று தனது தோளினை சிவபெருமானுக்கு மாலையாக அணிவித்து வில்வ இலைகளை வைத்து பூஜை செய்து சென்றது. இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்னைக்கும் நடந்து கொண்டே இருக்கு. அது மட்டும் அல்லாம கன்னி மூலையில் தனி சந்நிதியில் எழுந்தருளி இருக்காரு கபால கணபதி. அது என்ன கபால கணபதி? இந்த கணபதியின் கண்கள் யானை முகத்திற்கு உள்ளது மாதிரி முகத்தின் பக்கவாட்டில் இல்லாம மனிதர்களுக்கு இருப்பது போல முகத்துக்கு நடுவுல அமைஞ்சிருக்கு. மேலும் இவரது கை கால் விரல்கள் மனித விரல்களைப் போல நீண்டிருக்கு. இடுப்புல கபால மாலையை அணிந்திருக்காரு.
இவர் ஒரு மகா பிரளய காலத்தில் இந்த பூலோகமே நீரில் அழிந்த போது இந்த தலம் மட்டும் மூழ்காமல் வெளியே தெரிந்தது. இதனை கண்டு திகைத்த நான்முகன் தன்னுடைய சந்தேகத்தை தீர்த்து கொள்ள விநாயகரை தியானித்தார். அவர் முன் தோன்றிய விநாயகர், இத்தலம் புனிதமானது, இங்கே சிவபெருமான் எழுந்தருள போறாரு, marupiravi இல்லாத புனிதருக்குத்தான் இத்தல ஈசனை வழிபடும் பாக்கியம் கிட்டும் அப்படின்னும், ஈசனுடன் அன்னையும் நானும் இத்தலத்தில் எழுந்தருளுவோம் அப்படின்னும், அப்போது என் கண்கள் மனித கண்கள் போல நேராக காட்சி தரும், என் நகங்கள் நரம்புகள் எல்லாம் மனித உறுப்புகள் போலவே இருக்கும். அந்த வேளையில் அஷ்டதிக் பாலகர்களை மண்டை ஓட்டு மாலையாக மாற்றி என் இடுப்பில் ஒட்டியானமாக அணிவேன். என்னை வழிபடுபவர்களுக்கு அவர்கள் செய்த பாவங்களை நிவர்த்தி செய்து சகல பாக்கியங்களையும் அளிப்பேன் அப்படின்னு பிரம்மாவிடம் அருள்பாலித்தார். இந்த கபால விநாயகருக்கு சந்தன அபிஷேகம் செய்யும் போது அவரது இடுப்பில் உள்ள கபால ஒட்டியானத்தை தரிசிக்கலாம். ஆலயத்தின் வடக்கு கோஷ்டத்தில் மகாவிஷ்ணு காட்சி தராரு. இவர் நவராத்திரி விழாவின் போது தன் மாப்பிள்ளையான சிவபெருமானையும் தன் தங்கையான வேதாந்த நாயகியையும் சீர்வரிசை கொடுத்து தன் கோவிலிற்கு அழைத்து செல்வாராம். இந்த சிவன் கோயிலிற்கு அருகில் பெருமாள் கோவிலும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பெருமாள் கோவில் நவராத்திரி விழா நடைபெறும் போது கடைசி சிவ தம்பதியர் அங்கே வருவது வழக்கம். இந்த கோயிலில் உள்ள பெருமாள் இங்கு வந்து சீர்வரிசை கொடுத்து அழைத்ததன் அடையாளமாக இங்கு வடக்கு கோஷ்ட எழுந்தருளியுள்ளார். இங்கு சண்டிகேஸ்வரர் சந்நிதிக்கு அருகில் 4 கரங்கள் கொண்ட விஷ்ணு துர்க்கை எழுந்தருளியுள்ளாள். அம்பாள் சந்நிதியின் பின்புறம் வடக்கு கோஷ்டத்தில் 8 கரங்கள் கொண்ட துர்க்கை காட்சி தருகிறாள். இந்த இரு துர்க்கைகளும் திரிபங்க நிலையில் நின்று வடமேற்கு திசையை நோக்கி காட்சி தருகிறார்கள். கன்னி மூலையில் கபால கணபதி விநாயகருக்கு தனி சந்நிதி அமைந்துள்ளது. மீண்டும் பிறவாத நிலையை அடைவதே மனிதர்களுடைய குறிக்கோளாக உள்ளது. அத்தகைய பேரின்ப நிலையை அருளும் தலமாக விளங்குது தேப்பெருமாநல்லூர் கோவில். புராண கால தொடர்புடைய இந்த தலத்தில் வேதாந்த நாயகி சமேத விஸ்வநாத சுவாமி அருள்பாலிக்கிறாங்க. இவரை வணங்குவோருக்கு marupiravi இல்லை என்று சொல்லப்படுது. மிகவும் பழமையானது இந்த திருக்கோவில். ஆகம விதிக்கு முற்றிலும் மாறாக அமைக்கப்பட்டிருக்கு. இங்கு எழுந்தருளி இருக்கும் தெய்வங்கள் அனைத்தும் மாறுபட்ட கோலத்திலேயே காட்சி தருகின்றனர். யாருக்கு marupiravi இல்லையோ அவர்களால்தான் இந்த கோவிலுக்கு வர முடியும், சுவாமியை தரிசிக்க முடியும். உலகமே ஜல பிரளயம் ஆகிறது. இந்த காலத்தில் இந்த சேத்திரம் மட்டும் ஒரு சொட்டு ஜலம் இல்லாது தனியாக தெரிகிறது. சனி தோஷம் நீங்க பெறவும் ராகு கேது தோஷம் நீக்க பெறவும் இந்த தல இறைவனை வணங்கலாம். வருஷம் 365 நாட்களும் சூரிய ஒளி லிங்கத்தின் மீது பட்டுக்கொண்டே இருக்கும். இங்கு பக்தர்களுக்கு சிவபெருமானின் 22,000 ருத்ராட்சம் நிறைந்த ஆபரணத்தில் இருந்து எடுக்கப்படும் ருத்ராட்சம் தான் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுது. அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை நாகப்பாம்பு வந்து பூஜை செய்யும் திருத்தலமாக இது விளங்குது. இது மாதிரியான அதிசயம் நிறைந்த ஆச்சரியமூட்டக்கூடிய விஷயங்கள் இந்த திருக்கோவிலில் இந்த கலியுகத்திலும் நடந்து கொண்டே இருக்கு. இந்த கோவிலின் முழு வரலாற்றையும் இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கோவிலை பற்றின உங்களுடைய கருத்துக்களை comment ல சொல்லுங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றியும் comment ல மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஆன்மீக தகவல்கள் கொண்ட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை உங்களால் தொடர்ந்து பார்க்க முடியும்.